ஆக இந்த இந்தியாவில் சுதந்திரத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இந்த சுதந்திரத்தை பற்றி பேசுவதும், சுதந்திரத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் சுதந்திர உணர்வு கொண்டு பொங்கி எழுவதும், சுதந்திரத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் மூவர்ண கொடியை பற்றி பேசுவதும் தான் இந்த இந்தியாவில் விந்தையான ஒரு செய்தியாக இன்றைக்கு இருக்குது. இன்னைக்கு அதுதான் செய்தியே. எந்த சுதந்திர உணர்வோடு நாம் இருக்கிறோமோ இதே உணர்வோடு இந்த தேசத்தை முன்னேற்ற வேண்டும், இந்த தேசத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும், இந்த தேசத்தை உலக நாடுகளுக்கு மத்தியிலே ஒரு கௌரவிக்கும் அந்தஸ்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற தீர்மானத்தையும் நாம் எடுக்க வேண்டும். மற்றவங்க மாதிரி இல்லாம. ஒரு ஐம்பதாயிரம் பிச்சை காசுக்காக தேச சுதந்திர போராட்ட வீரர்களை யார் காட்டி கொடுத்தார்களோ அவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்து கொண்டு, அவர்கள் இன்றைக்கு அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு நமக்கே சுதந்திர போராட்டத்தின் பாடத்தை எடுக்கிறார்கள். இப்ப பிரச்சனை எது என்றால், சுதந்திர தினத்துல கொடி ஏத்தணும்னு எங்களுக்கு தெரியும், அந்த கொடியை எப்படி நேசிக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு தெரியும், அந்த கொடிக்காக உயிர் கொடுத்த பரம்பரையில் வந்த எங்களுக்கு அதை பற்றி தெரியும். இதை எங்களுக்கு நீங்கள் வகுப்பெடுக்கும் போது தான் வெறுப்பா இருக்கு. இந்த அற்புதமான நிகழ்வில் இந்த லாக் நகர் பகுதியில் இந்திய தௌஹீத் ஜமாத்தின் மாநில செயலாளர் அண்ணன் ஷிப்லிபாய் அவர்களும் மற்றும் இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்திருந்த யூசுப் பாய் அவர்களையும், அதே போல என்னோடு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் புழல் குபேந்திரன் அவர்களையும், மக்கள் ரிப்போர்ட் பத்திரிகை பொறுப்பாளர் அண்ணன் அபு ஃபைசல் பாய் அவர்களையும், தொழிலதிபர் ஜியாபாய் அவர்களையும் இந்த நேரத்தில் வரவேற்று மகிழ்ந்து, இந்த எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினம், இன்னைக்கு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, சும்மா கிடைத்ததல்ல சுதந்திரம் என்று. இந்த தமிழ்நாட்டிலே கட்டபொம்மனுக்கு முன்னாலேயே பூலித்தேவர் போன ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் வடநாட்டில் சுதந்திர வேட்கை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே, நார்த் இந்தியாலெல்லாம் சுதந்திரத்தை பற்றி பேச ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே, through the power of resistance, அதாவது தன்னுடைய எதிர்ப்பை காட்டிய சுதந்திரத்தின் வேட்கையை ஊட்டியவர்கள் இந்த தென்னிந்தியாவில் உள்ளவர்கள் தான். அதில் முதன்மையானவர்கள். படம் வந்துட்டதுனால கட்டபொம்மனை தெரியும், திரைப்படம் வந்துவிட்டதனால் கட்டபொம்மனை தெரியும், பூலித்தேவனை பற்றி படம் வராதனால பூலித்தேவனை தெரியாது. அவருக்கே வீரத்திற்கும் எதிர்ப்பு நிலைக்கும் பாடம் எடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆட்சியாளர் தான் பூலித்தேவராக இருந்தார். அப்ப அந்த பூலித்தேவன் அவருடைய கண்களுக்கு முன்பாகவே, அதாவது என்ன விஷயம்னா, எல்லாரும் ஆங்கிலேயருக்கு சமாதானமாக போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, எல்லாரும் அவரவருக்கு வரி தருவதற்கு ஒற்றுக்கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பூலித்தேவன் தான் ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் என்கின்ற இந்த அடிமைத்தலையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னவர். அப்படி சொன்னதனாலேயே அவருடைய மனைவி பிள்ளைகளை அவருடைய கண்களுக்கு முன்பாகவே போட்டு எரித்தார்கள். அவருடைய கண்களுக்கு முன்பாகவே போட்டு எரித்தார்கள். இதெல்லாம் வந்து பெரிய சைக்கலாஜிக்கல் டார்ச்சர். அப்போ அப்படியெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் பட்டு, அப்படியெல்லாம் ஒரு பெரிய நஷ்டப்பட்டு, அப்படியெல்லாம் ஒரு பெரிய இழப்புகளை சம்பாதித்து வந்ததுதான் இந்த சுதந்திரம். ஆனால் இன்றைக்கு இந்த சுதந்திரத்தை வந்து யார் ஒரு பர்டிகுலராக இது நாங்கள் வாங்கி கொடுத்த சுதந்திரம்னு யாருமே சொல்ல முடியாது. இது நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் யாரும் சொல்ல முடியாது. நாங்களும் இதில் இருந்தோம், நாங்களும் இதில் ஒரு பெரிய பங்கு பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒன்றை சொல்ல முடியும், இவர்களுக்கும் சுதந்திரத்திற்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒரு குரூப் மட்டும் சொல்ல முடியும். அது மட்டும் நம்மளால் சொல்ல முடியும். ஆக இந்த இந்தியாவில் சுதந்திரத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இந்த சுதந்திரத்தை பற்றி பேசுவதும், சுதந்திரத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் சுதந்திர உணர்வு கொண்டு பொங்கி எழுவதும், சுதந்திரத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் மூவர்ண கொடியை பற்றி பேசுவதும் தான் இந்த இந்தியாவில் விந்தையான ஒரு செய்தியாக இன்றைக்கு இருக்குது. இன்னைக்கு அதுதான் செய்தியே. சரி, ஒரு நல்ல நாளில் இந்த த இந்த இடத்திற்கு தகுதி இல்லாதவர்களை பற்றி, இந்த சபைக்கு தகுதி இல்லாதவர்களை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. அப்ப இதே சுதந்திர போராட்டம் என்பது அகமதுல்லா ஷா மதராசி போல குடகு பகுதியிலே, தமிழ்நாட்டில் குடகு பகுதியிலே மக்கான் கான், மஹபூப்தீன் இவங்க ரெண்டு பேரை கூப்பிட்டு முகமது ஹசன், மக்கான் கான், மஹபூப்தீன் இவரை மாதிரி ஆட்கள் எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு சுதந்திர போராட்ட வீரர்லாம் எங்க இருக்காங்கன்னு சொல்லு, அப்பதான் உன்னை விடுவோம் என்று சொன்னார்கள். அப்ப அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, மக்கான் கானும் மஹபூப்தீனும் தூக்கில் ஏற்றப்பட்டார்கள். தூக்கில் ஏற்றப்பட்டாலும் சுதந்திர போராட்ட வீரர்களை நாங்கள் காட்டி தர மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் முகமது ஹசன் என்ன பண்ணாருன்னா, அவரை டார்ச்சர் பண்ணும்போது, முகமது ஹசன் என்கின்ற சுதந்திர போராட்ட வீரரை துன்புறுத்திய போது தன்னுடைய குரவழியை அறுத்து கொண்டு செத்தார். தன்னுடைய குரவழியை தானே அறுத்து கொண்டு செத்தார். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்திற்கு பின்னால், அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்திற்கு பின்னால், ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு தியாகத்திற்கு பின்னால் இந்த சுதந்திரம் கிடைத்தது. அதனால்தான் இந்த சுதந்திர இந்த சுதந்திரத்தை இவ்வளவு மனமுவந்து நாம் கொண்டாடுகிறோம், இவ்வளவு மன மகிழ்ச்சியாக இதை கொண்டாடுகிறோம். அகமதுல்லா ஷா மதராசி என்கின்ற ஒரு ஒரு மத அறிஞர், ஒரு இஸ்லாமிய மத அறிஞர், இப்ப அவரை ஒரு துறவி வேடம் போட்டு வீடு வீடாக போய் சுதந்திர போராட்ட வீரர்களை சுதந்திர போராட்ட வேட்கையை ஊட்டி கொண்டிருந்தார். எல்லா ஊருக்கும் போய் எல்லா வீட்டுக்கும் போய் சுதந்திர வேட்கையை ஊட்டி கொண்டிருந்தார். இந்த இடத்தில் இந்த சம்பவத்தை சொன்னா இப்ப ரொம்ப கரெக்டா இருக்கும். ஏன் அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு சுதந்திர போராட்ட வீரருடைய தலைக்கு ஐம்பதாயிரம் காசை நிர்ணயித்தான் ஆங்கிலேயர். யார் அகமதுல்லா ஷா மதராசி தலையை கொண்டு வரீங்களோ, காரணம் என்னன்னா, அவன் வந்து வேஷம் போட்டுக்கிட்டு வீடு வீடா போய் எல்லாருக்கும் சுதந்திரத்தை பத்தி சொல்லி, நீங்க எல்லாம் சுதந்திரத்துக்கு வாங்க, சுதந்திர போராட்டத்துக்கு வாங்க, சுதந்திர போராட்டத்துக்கு ஆதரவு கொடுங்க என்று பேசிக்கிட்டு இருக்கிறான் அகமதுல்லா ஷா மதராசி என்கின்ற ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அப்ப இந்த சுதந்திர போராட்ட வீரனை யார் அவனுடைய தலையை கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு ஐம்பதாயிரம் காசுகள் அன்பளிப்பாக தரப்படும் என்று ஆங்கிலேயர் அறிவித்தவுடன், அண்ணன் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு என்று அயோத்தி மன்னனுடைய தம்பி பாவன், அயோத்தி மன்னனின் தம்பி பாவன் என்ன செய்யறான் அப்படின்னா, அண்ணன் உங்களை பார்க்கணும்னு கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனே சரி அவரும் ஒரு நல்ல உணர்ச்சியோட அந்த சபைக்கு வர்றார். அப்படி சபைக்கு வரும்போது மறைந்திருந்து சுட்டு, மறைந்திருந்து அகமதுல்லா ஷா மதராசியை சுட்டு அவருடைய தலையை கொய்து அந்த தலையை கொண்டு போய் ஆங்கிலேயரிடத்திலே கொடுத்து ஐம்பதாயிரம் காசுகள், சொல்ல போனால் இன்னும் சொல்ல போனா இந்த இடத்துல பிச்சை காசு, கேவலமா சொல்றதா இருந்தா ஒரு ஐம்பதாயிரம் பிச்சை காசுக்காக தேச சுதந்திர போராட்ட வீரர்களை யார் காட்டி கொடுத்தார்களோ அவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்து கொண்டு, அவர்கள் இன்றைக்கு அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு நமக்கே சுதந்திர போராட்டத்தின் பாடத்தை எடுக்கிறார்கள், நமக்கே மூவர்ண கொடியின் மகத்துவத்தை பற்றி சொல்கிறார்கள். When the entire flag stands for unity in diversity. ஒட்டுமொத்த இந்த இந்த கொடியே மூவர்ண கொடி என்பது பல வர்ணமுடையவர்கள், பல சிந்தனை உடையவர்கள், பல மதமுடையவர்கள். அதாவதுங்க, ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு ஒரு சிறப்பு இருக்கு, ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு ஒரு சிறப்பு இருக்கு. அறிவியலும் அறிவும் அமெரிக்காவிற்கு அழகு என்பார்கள். பூத்து குலுங்கும் தோட்டங்களும் மலைகளும் சுற்றுலா தலங்களும் சுவிட்சர்லாந்துக்கு அழகு. இலங்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்பைசஸ் அது ஃபேமஸ், அது அழகு. இங்கிலாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அழகு ஆங்கிலம் அழகு. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவன், சீக்கியன், பாரசி எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதுதான் இந்தியாவிற்கு அழகு. Even the tricolour stands for that. இந்த மூவர்ண கொடியும் அதைத்தான் உணர்த்துகிறது, எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்.
யார் இந்த தேசத்தில் இந்த ஒற்றுமையை குலைக்கிறார்களோ, யார் இந்த தேசத்தில் one nation one one identity one religion one language என்று பேசுகிறார்களோ, ஒரு மதம், ஒரு நாடு, ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்று யார் பேசுகிறார்களோ, யார் இந்த தேசத்தின் சமத்துவத்தை குலைக்கிறார்களோ, யார் இந்த தேசத்தில் வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற எசன்ஸ் ஆஃப் செக்யுலரிசம், இந்த தேசப்பற்று, இந்த மதசார்பற்ற தன்மையின் அடிப்படை, இந்தியாவுடைய அடிப்படை அதுதான். அதை யார் குலைக்கிறார்களோ, யார் கலவரங்களை செய்கிறார்களோ, யார் இந்த தேச மக்களின் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிறார்களோ, அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லா வீட்டிலையும் வந்து தேசிய கொடியை வைங்க, எல்லா வீட்லையும் தேசிய கொடி. நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் வைக்கத்தான் போறோம். அதாவது திருமணம் என்று நடந்தால் அன்றைய தினம் வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கத்தான் செய்யும். கரெக்டாக சொல்றதா தான், சின்ன பசங்க இருக்கிறாங்கன்னு யோசிச்சேன். இருந்தாலும் திருமணம் எங்களுக்கு தெரியும். நாட்டில் சுதந்திரம் என்றால் இப்ப பிரச்சனை எது என்றால், சுதந்திர தினத்துல கொடி ஏத்தணும்னு எங்களுக்கு தெரியும். அந்த கொடியை எப்படி நேசிக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு தெரியும். அந்த கொடிக்காக உயிர் கொடுத்த பரம்பரையில் வந்த எங்களுக்கு அதை பற்றி தெரியும். இதை எங்களுக்கு நீங்கள் வகுப்பெடுக்கும் போது தான் வெறுப்பா இருக்கு. நீங்க எங்களுக்கு அதை பற்றி சொல்லும் போது, ஏனென்றால் நம்முடைய நாட்டின் பிரதமர் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேசுறார் ஒரு வீடியோ, இன்னைக்கு அது பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. நம்ம நாட்டு பிரதமர் பேசுறார். ஏன்னா இந்த பகுதியில் அதை சொன்னா ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும், ஆப்டா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலோ அல்லது இருபதிலோ பேசுகிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்படி கையை தட்டி தட்டி சொல்றார், நான் வந்து இன்னொரு மூணு வருஷம் இருக்கு, இன்னும் மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது. அவர் பேசும்போது அந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது. அப்ப நம்ம வந்து ஆசாதிக்க அம்ரித் மகோத்சவ், அப்ப நம்ம என்ன செய்ய போறோம், எழுபத்தஞ்சு வருஷம் கொண்டாட போறோம். இந்த இன்னைக்கு இந்த இன்னைக்கு தேதியை தான் சொல்றார். இன்னைக்கு தேதியை குறிப்பிட்டு காட்டி நம் நாட்டு பிரதமர் சொல்கிறார். இதை ஏன் இங்க சொல்றேன்னா, இந்த தேதியை குறிப்பிட்டு காட்டி தான் சொல்றார். இன்னைக்கு எழுபத்தஞ்சாவது சுதந்திரத்தப்போ நான் வந்து ஒரு உறுதி பூண்டு இருக்கிறேன், ஒரு ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன், ஒரு உறுதி பூண்டு இருக்கிறேன், சத்தியம் பண்றேன். என்ன சத்திய பிரமாணம் என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஹர் லோக்கு கர், கர் பே நல், நல் பே ஜல் அப்படின்றார் அவருடைய வார்த்தை. எல்லாருக்கும் வீடு கிடைச்சிருச்சா? எல்லாருக்கும் வீடு வந்துருச்சா? அப்ப இந்த சுதந்திர இந்தியாவில் வெள்ளையர்களிலிருந்து நாம் வெளிவருவதற்கும் வெள்ளையர்களுடைய அடிமைத்தலையிலிருந்து வெளிவரதுக்கு எவ்வளவு போராடணுமோ, இனி இந்த கொள்ளையர்களிடமிருந்து வெளிவரதுக்கும் அவ்வளவு போராட வேண்டியிருக்கும். ஏன்னா அவர் கொடுத்த வாக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால பேசுறார். இன்னும் மூன்று வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்ப அவர் பேசினார். அப்ப நான் பண்ண கரெக்ட், சாரி யாருமே திருத்தலையே, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேசியிருக்காரு. பதினெட்டுலயும் பத்தொன்பதுல பேசும்போது சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி அஞ்சாவது இருபத்தி ரெண்டுல எழுபத்தி அஞ்சாவது சுதந்திர தினம் வரப்போகுது. அப்ப வரும்போது நான் என்ன செய்வேன்னா, நான் உறுதி பூண்டிருக்கிறேன். என்ன உறுதி பூண்டிருக்கிறேன்னா, இந்த எழுபத்தி அஞ்சாவது சுதந்திர தினத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் வீடு கிடைக்கும், எல்லா வீட்லயும் குழா இருக்கும். அதை பாருங்க, அந்த மாதிரி தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மோடியுடைய வாக்குறுதியை தான் சொல்கிறேன். எல்லாருக்கும் வீடு கிடைக்கும். அந்த சுதந்திர தினத்தில் அந்த வீடுகளுக்குள் உங்களுக்கு குழாய் இருக்கும், அந்த குழாயிலே தண்ணி இருக்கும். அவ்வளவு தெளிவா பேசுறார். அப்ப இன்னைக்கு என்னன்னா, எந்த சுதந்திர உணர்வோடு நாம் இருக்கிறோமோ இதே உணர்வோடு இந்த தேசத்தை முன்னேற்ற வேண்டும், இந்த தேசத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும், இந்த தேசத்தை உலக நாடுகளுக்கு மத்தியிலே ஒரு கௌரவிக்கும் அந்தஸ்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற தீர்மானத்தையும் நாம் எடுக்க வேண்டும். மற்றவங்க மாதிரி இல்லாம வெறும் வாயில ஜும்லாபாஸ், வெறும் வாயில வெறும் வாயிலேயே வடை சுட்டுக் கொண்டிருந்தால் இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்காது. இந்த சுதந்திர தினத்தை நம்ம உணர வேண்டியது அதுதான். வெறும் வாயில் வடை சுட்டிருந்தால் இந்த சுதந்திரம் கிடைத்திருக்காது. ஆஷ் துரையை இதே வாஞ்சிநாதன் ஆஷ் துரையை ட்ரெயினுக்குள் புகுந்து, வெறும் வாயில வடை சுட்டு தான் சுதந்திரம் கிடைச்சிருக்குமா? ட்ரெயினுக்குள் புகுந்து ட்ரெயினிலே பயணம் செய்து கொண்டிருந்த ஆஷ் துரையை சுட்டுக் கொன்றான் வாஞ்சிநாதன். தூக்கு மேடை ஏறினான் பகத்சிங். மண்டையில் தடியடிகள் பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட பாதையில் அமர்ந்து சத்தியாகிரகம் செய்தார். ஆங்கிலேயனை பார்த்து வெள்ளையனை வெளியேறு, குயிட் இந்தியா மூவ்மெண்ட் என்று சொன்னார் மகாத்மா காந்தி. டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடி என்றார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவர்களுடைய தியாகத்தில் வளர்ந்ததுதான் இந்த தேசத்தின் சுதந்திரம். அவர்களுடைய தியாகத்தில் விளைந்ததுதான் இந்திரா காந்தி அம்மையாரும் இந்திரா காந்தி அம்மையாருக்கும் பெரோஸ் காந்திக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து ஒரு மாதம் அல்லது இரண்டே மாதத்தில் இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சுதந்திர போராட்டத்திற்காக இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டு பல மாதங்கள் தனிமை தனிமைப்படுத்தப்பட்டு, அவங்க ஒரு ஜெயிலில், லேடிஸ் ஜெயிலில், இவங்க ஒரு ஜெயிலில், ஆண்களுக்கான ஜெயிலில். ஜவஹர்லால் நேரு இன்னைக்கு கர்நாடகாவில் பத்திரிகை செய்தி வருது, பத்திரிகை செய்தி வருகிறது. சம்பந்தமே இல்லாமல் சாவர்கரின் புகைப்படம் அதில் இடம்பெறுகிறது. சாவர்கருடைய புகைப்படம் பத்திரிகை செய்திகளில் இடம்பெறுகிறது. ஆனால் இந்த நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருடைய படம் இல்லை. இந்த நாட்டின் முதல் பிரதமர். அப்ப வரலாற்று இருட்டடிப்பு என்பது யாருடைய கைகளால்? ஒரு பேரறிஞன் சொல்லி காட்டினான், ஒரு பேரறிஞன் சொல்லி காட்டினான், சர்வாதிகாரிகளின் கடைசி புகலிடம் தேசப்பற்று அப்படின்னு. அவனுக்கு அது சும்மா ஒரு ஷீல்டு, அவ்வளவுதான், தேசப்பற்று தேசப்பற்று. ஆனால் உண்மையான தேசப்பற்று நம்முடைய உள்ளங்களில் ஒளிந்திருக்கிறது. ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய திப்பு சுல்தானின் தேசப்பற்று நம்முடைய உள்ளத்திலே ஒளிந்திருக்கிறது. ஆங்கிலேயரை எதிர்த்து களமாடிய பூலித்தேவனின் தேசப்பற்று நம்முடைய உள்ளத்திலே ஒளிந்திருக்கிறது. ஆங்கிலேயத்தை எதிர்த்து களமாடிய கட்டபொம்மனின் தேசப்பற்று நம்முடைய உள்ளத்திலே ஒளிந்திருக்கிறது. ஆங்கிலேயரை எதிர்த்து உயிர் நீத்த, தன்னுடைய உயிரையே பணயம் வைத்த பகத்சிங்கின் தேசப்பற்று நம்முடைய உள்ளத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதே உணர்வோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் எல்லோரும் இந்த சுதந்திர தினத்தில் ஒரு உறுதி ஏற்க வேண்டும். ஆட்சியாளர்களை நம்பியோ வெறும் வாயில வடை சுடுபவர்களை நம்பி ஒன்றும் செய்ய முடியாது.
கல்வி, விளையாட்டுத்துறை, அரசியல் என்று அனைத்திலும் இந்த தேசத்தை நாம் தலைநிமிரச் செய்ய வேண்டும். இன்னைக்கு சைனா வந்து ஒலிம்பிக்ல வந்து அவங்களுடைய வின்னிங் ரேஷியோ எடுத்துக்கிட்டீங்கன்னா உலக அளவில் அமெரிக்காவையே விஞ்சிக்கூடிய அளவுக்கு ஒலிம்பிக்ல அவங்களுடைய மெடல் வின்னிங் ரேஷியோ அதிகமாக இருக்கு. நம்மை விட ஜனத்தொகை அதிகமான நாடு. ஆனால் இந்த நாட்டை எல்லா ரிசோர்ஸும், எல்லா வளங்களும், எல்லா சிறப்புகளும் எல்லாம் இருந்தும் இந்த நாட்டை முன்னேற விடாமல் தடுக்கும் அடாசு பிடித்த அரசியல்வாதிகளை மாற்றி ஒரு நேர்மையான அரசியலை முன்னிறுத்தி இந்த நாட்டில் கல்வி வளங்களை மேம்படுத்தி இந்த நாட்டின் வளஞ்சுரண்டல்களை அப்புறப்படுத்தி வெள்ளையனிடமிருந்து கிடைத்த சுதந்திரத்தை மீட்டு இனி இந்த கொள்ளையர்களிடமிருந்து மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மீட்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னொரு சுதந்திர போராட்டமே நடக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். இந்த கொள்ளையர்களிடமிருந்து இந்த நாட்டை மீட்டு மீண்டும் இறைவன் நாடினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுவோம் என்கின்ற ஒரு சபதத்தை இந்த அற்புதமான நாளிலே ஏற்று மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சுதந்திர தின வாழ்த்துக்களை அன்போடும் பண்போடும் மகிழ்ச்சியோடும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.